Hello friends, welcome back to 5 Minute Maths. So today நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, +2 ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி ஏப்ரல் 19ஆம் தேதி +2 தேர்வு முடிவுகள் வெளியாகும். ஓகேங்களா? அதிகாரப்பூர்வமாக சொல்லிட்டாங்க கல்வித்துறையிலேருந்து. நிறைய சமூக வலைதளங்களில் வந்து பார்த்திங்கன்னா தவறான ஒரு செய்தி வந்து பரவிட்டுருக்கு. ரிசல்ட் டேட் வந்து தள்ளி போகும், 18ஆம் தேதி வந்து எலெக்ஷன் நடக்குது, பாராளுமன்ற தேர்தல் நடக்குது, அதனால் வந்து தள்ளி போகும் அப்படின்றது போல் வந்து நிறைய சமூக வலைதளங்களில் வந்து வந்துட்டுருக்கு. ஆனால் வந்து அது கிடையாது. 19ஆம் தேதி வந்து கண்டிப்பாக ரிசல்ட் வெளியாகும். ஓகேங்களா? ஸோ நானே கூட இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து 19ஆம் தேதி ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க அப்படின்றது போல் நான் சொல்லியிருக்கேன். பல வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஆனால் நிறைய பேர் வந்து ஒரு ஃபேக்கான நியூஸ் வந்து பரப்பிட்டுருக்காங்க. ஆனால் அது முற்றிலும் தவறு. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ +1 +2 தேர்வு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சு அதுக்கான பேப்பர் வேல்யூவேஷனும் முடிஞ்சிருச்சு. +2 +1 2K முடிஞ்சிருச்சு. +1க்கு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் வந்து கூடிய விரைவில் நடந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 1ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி வரைக்கும் நடந்திருக்குது. இந்த பொதுத் தேர்வு 10, 11, 12 இது எல்லாமே சேர்த்து. ஓகேங்களா? ஸோ அது டோட்டலாக வந்து 27 லட்சம் மாணவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வந்து ஆனுவல் பிளானர் ஸ்டார்டிங்லேயே சொல்லியாச்சு ஏப்ரல் 19ன்னு. அதன்படியே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி வந்து வெளியிடப்படும் அப்படின்றது போல் சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்கூல்ஸ் எல்லாமே சீக்கிரமாக முடிஞ்சிட்டதுனால தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றது போல் சொல்லியிருக்காங்க. ஸோ திட்டமிட்டபடி வந்து 19ஆம் தேதி, ஓகேங்களா, இந்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி 12th result வெளியிடப்படும். ஓகேவா? ஸோ யாரும் வந்து தவறான ஒரு நியூஸை வந்து பரப்ப வேண்டாம். கவர்மெண்ட் சைட்லேயே வந்து சொல்லிட்டாங்க கல்வித்துறையிலேருந்து. ஏப்ரல் 19ஆம் தேதி கண்டிப்பாக அதுக்கான ரிசல்ட்டு வெளியே வந்துடும். நம்ம சேனல் அதுக்கான அப்டேட் வந்து உடனுக்குடனே கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இது போன்ற எஜுகேஷன் சம்மந்தமான நியூஸ் உடனுக்குடனே வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை வந்து உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளோட போடக்கூடிய நியூஸ் வந்து உடனுக்குடனே வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.